வணக்கம். தமிழகத்தில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆதார் அட்டையில் உள்ள தகவலை இலவசமாக மாற்ற இன்னும் நாலே நாட்கள் மட்டுமே இருக்கிறது மக்களே. இனி அடுத்த கட்டமாக ஆதார் அட்டையில் ஏதேனும் மாற்றங்களை பொதுமக்கள் மாற்ற வேண்டும் என்றால் ஒவ்வொரு மாற்றத்திற்கும் எவ்வளவு கட்டணம் செலுத்த வேண்டியது இருக்கும் என்ற ஒரு தகவலை இப்போது ஆதார் ஆணையம் வெளியிட்டிருக்கிறாங்க. வரும் ஜூன் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு ஆதார் அட்டையில் மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு திருத்தத்திற்கும் கட்டணம் வசூலிக்கப்படும் என்று தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, பல முறை இலவசமாக ஆதார் அட்டையில் உள்ள தகவலை புதுப்பித்துக் கொள்ள இந்திய ஆதார் ஆணையம் இலவச சேவையை வழங்கியிருந்தது. இந்த இலவச ஆதார் அப்டேட் சேவை வரும் ஜூன் பதினாலாம் தேதி முதல் நிறைவடைய வருகிறது மக்களே. இதற்கு பிறகு மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு திருத்தத்திற்கும் ஆதார் ஆணையம் இனி கட்டணம் வசூலிக்கப் போவதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது மக்களே. ஆதார் அப்டேட் இனி செய்ய நூறு ரூபாய் வரை கட்டணமா? இனி ஆதார் அட்டையில் பெயர், பிறந்த தேதி, பாலினம், முகவரி, மொபைல் எண், புகைப்படம் போன்ற எந்த ஒரு தகவலை ஆதார் தகவலை மாற்ற செய்ய வேண்டும் என்றாலோ இனி அதற்கென தனித்தனி கட்டணங்களை பொதுமக்கள் செலுத்த வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலில் ஆதார் தொடர்பான மாற்றங்களை மேற்கொள்ளும் பொழுது எந்த சேவைகளுக்கு இதற்கு பிறகு இலவச சேவை கிடைக்கும் என்று பார்க்கலாம் மக்களே. ஆதார் ஆணையத்தின்படி, அதாவது இனி புதிதாக ஆதார் அட்டைக்கு விண்ணப்பிக்கும் புதிய ஆதார் பயனாளர்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாது. அதேபோல் குழந்தைகளுக்கான பால் ஆதார் அட்டை விவரங்களை மாற்றிக்கொள்ள மேற்கொள்ளக்கூடிய கட்டணம் எதுவும் வசூலிக்கப்பட மாட்டாது என்றும் அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதிலும் குறிப்பாக ஐந்து வயது முதல் பதினைந்து வயது வரை உள்ள குழந்தைகளின் அட்டைக்கான அப்டேட்டுக்கள் இலவச சேவை தொடரும் என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆதார் அட்டையில் இனி நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு திருத்தங்களுக்கும் இனி ஒவ்வொரு விதமான கட்டணங்கள் வசூலிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க மக்களே. உதாரணமாக உங்கள் ஆதார் அட்டையில் உங்களுடைய பெயர், அது மட்டும் இல்லாமல் பிறந்த தேதி மற்றும் முகவரி போன்ற ஆதார் விவரங்களை மாற்றம் செய்ய இனிமேல் ரூபாய் ஐம்பது ரூபாய் வரை கட்டாய கட்டணம் வசூலிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. சிறிய திருத்தமாக இருந்தாலும் இனிமேல் கட்டணம் கட்டாயம். ஆதார் அட்டையில் உள்ள எந்தெந்த தகவலை இனி பொதுமக்கள் அப்டேட் செய்து கொள்ளலாம் என்பதை இங்கே பார்க்கலாம். பெயர், பிறந்த தேதி, பாலினம், முகவரி, மொபைல் எண், புகைப்படம், கைரேகை தகவல், கண் கருவிழி மக்களே, இதையெல்லாம் உங்களுடைய ஆதார் அட்டையில் சேஞ்ச் பண்ணலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.